T twenty T twenty world cup ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியா டீம் அறிவிச்சாச்சு. Rohit Sharma captain, Hardik Pandya vice captain, Virat Kohli, Jaiswal, Suryakumar Yadav, Rishabh Pant, Sanju Samson, Shivam Dube, Ravindra Jadeja, Axar Patel, Kuldeep Yadav, Yuzvendra Chahal, Arshdeep Singh, Jasprit Bumrah, Mohammed Siraj இவங்கெல்லாம் ஸ்குவாடில் இருக்கிறாங்க. இது இல்லாமல் சுப்மன் கில் இன்னும் சில வீரர்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ இந்த ஐபிஎல்ல வச்சு தான் வந்து இதுக்கான டீம் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி பார்த்தா இந்திய டீமோட கிரிக்கெட் டீமோட கேப்டன் வந்து ரோஹித் சர்மா. அவர் என்ன ஐபிஎல்ல சாதிச்சார்? ஒரே ஒரு மேட்ச்சில் ஒரு செஞ்சுரி போட்டிருக்கிறாரு. மித்த மேட்ச்லாம் ஒரு இதோ அவரேஜ் ஆடிருக்காரு. சரி, வைஸ் கேப்டனாக கொடுத்துருக்க ஹர்திக் பாண்டியா என்ன சாதிச்சார்? அவரும் ஒரு மேட்ச் ஒரு ஃபிஃப்டி, மற்ற மேட்ச் இன்னும் பெருசாக விளையாடலை, ஒரு ரெண்டு மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. விராட் கோலி அதாவது கொஞ்சம் தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்காப்புல. ஜெய்ஸ்வாலும் பார்த்தா பெருசாக ஒன்று ஒரு மேட்ச் விளையாண்டுருக்காப்புல. சூரியகுமார் யாதவும் ஒரு ரெண்டு மேட்ச், ரிஷப் பண்ட் பரவாயில்ல okay, Sanju Samson okay, Shivam Dube okay, Ravindra Jadeja என்ன விளையாண்டுருக்காரு? அக்ஷர் பட்டேல் அக்ஷர் பட்டேல் வந்து ஒரு மேட்ச் விளையாண்டுருக்காரு. குல்தீப் யாதவும் பெருசாக விளையாடல. சகல் நிறைய விக்கெட் எடுத்தாப்புல. அர்ஷதீப் சிங், பும்ரா ஓகே. முகமது சிராஜ் வந்து பெருசாக வந்து இந்த ஐபிஎல் ஒன்றும் ஜெயிக்கல. ஆனால் இவங்கெல்லாம் டீமில் இருக்கிறாங்க. அதாவது ரிவர்ஸ் பிளேயர்ஸ்னு சொல்லி சுப்மன் கில்லு, ரிங்கு சிங்கு, அகமதுன்னு ஒருத்தர், அப்புறம் ஆவேஷ் கான்லாம் எடுத்துக்கிறாங்க. இப்போ இந்த ஐபிஎல்ல நமக்கு தெரிஞ்சே எக்கச்சக்கமான பேர் வந்து நல்லா விளையாண்டுருக்காங்க. எஸ்ஆர்ஹெச்சில் பார்த்தா நடராஜன் நல்லா விளையாண்டுருக்காரு. இதில் ஜிடியில் பார்த்தா தம்பி சாய் சுதர்ஷன் வந்து நல்லா விளையாண்டுருக்காரு. சசாங்க் சிங்கு, அப்புறம் எஸ்ஆர்ஹெச்சில் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் இன்னொரு பையன் நல்லா விளையாண்டுருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி நல்லா விளையாண்டவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. இதில் என்ன அந்த கமெண்டேட்டர்லாம் பேசினப்போ என்ன சொன்னாங்கன்னா, இன்டர்நேஷ்னல் மேட்ச் விளையாண்ட அனுபவம் வந்து கேஎல் ராகுலுக்கு இருக்குது, இவருக்கு இல்லை, சஞ்சுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல் ருத்ராஜ் வந்து கிட்டத்தட்ட இப்போ நடக்கிற ஐபிஎல் நல்லா விளையாண்டுருக்காரு, அவரையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிக்குள்ளே தான் இந்த டீம் செலெக்ஷன் நடந்திருக்கு. என்னைக்கு தான் வந்து இந்தியா டீம் வந்து ச டீமை செலக்ட் பண்ணுறப்ப நல்லா செலக்ட் பண்ணாங்கன்னு சொல்லுங்க பாப்பா. இதுக்கு முன்னாடி இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ தூக்கணும்னு நினச்சாலேன்னு ரோஹித் சர்மாவை தூக்கணும், ஹர்திக் பாண்டியாவை தூக்கணும், சூரியகுமார் யாதவை தூக்கணும், ரவீந்திர ஜடேஜாவை தூக்கணும், குல்தீப் யாதவை தூக்கணும், ம் முகமது சிராஜை தூக்கணும். இத்தனை பேரும் தூக்குனாதான் இந்த மே இந்த டீமே உருப்படியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன் என்னை பொறுத்தவரையில். இடையில வந்து இப்போ பத்ரிநாத் கூட இடையில ஒன்று பேசியிருந்தாரு, நடராஜன் எடுக்காது வருத்தமாக இருக்குது, ஒரு தமிழனா எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இவ்வளோ நாளாக தெரியலையா, நான் நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்ற முறையில் வந்து வருத்தமாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தார். இப்போ சரத்குமார் கூட வந்து நடராஜன் எடுக்காதது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். காலங்காலமாக தமிழ் பிளேயர்ஸ் வந்து நிராகரிக்கப்படுறாங்க அப்படின்றது ஒரு கதை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. கதை இல்லை, அது உண்மை தான், இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படியே பார்த்தாலும் போர்டுக்கு, கிரிக்கெட் போர்டுக்கு, இந்தியன் கிரிக்கெட் போர்டுக்கு யார் யாரெல்லாம் ஃபேவராக இருக்காங்களோ, எந்த கம்யூனிட்டி பீப்புள் ஃபேவராக இருக்காங்களோ, யாரெல்லாம் நமக்கு தேவையோ அவங்கள எடுத்து தான் எப்போவுமே மேட்ச்சுக்கு அனுப்புகிறாங்களே தவிர நல்லா விளையாடுறவங்களாம் எடுத்து அனுப்புறதெல்லாம் வந்து ஒரு சும்மா ரெண்டு மேட்ச்சுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் உட்கார வச்சிருவாங்க. இப்போ சஞ்சு சாம்சனே உள்ளே எடுத்து போகிறாங்கன்னா ஒரு மேட்ச் வாய்ப்பு கொடுப்பாங்க, மிச்ச மேட்ச் பூரா உட்கார வச்சிட்டு போகிறாங்க. அதான் நடக்க போகுது. இப்போ எக்கச்சக்கமான பேர் அதே கதை தான். ஸோ இந்த டீமெல்லாம் வச்சு வந்து நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய முட்டாள்தனம் தான் எனக்கு தோணுது. என்னதான் இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் விளையாண்டுருந்தாலும் கேஎல் ராகுல் எத்தனையோ மேட்ச் விளாண்டுருக்காப்புல தான், அவர் எடுக்கல தான். அந்த மாதிரி எக்கச்சக்கமான இந்த கான்ட்ரவர்சி இந்த டீம் செலெக்ஷனில் இருக்குது தான், அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. எப்போவுமே இந்தியன் போர்டு வந்து இந்தியன் கிரிக்கெட் டீமை சரியாகவே செலக்ட் பண்ணதில்லை. யார் யாருக்கெல்லாம் தேவையோ, எந்தெந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் யாரெல்லாம் தேவையோ, யாரெல்லாம் சொந்தக்காரனாக இருக்கானோ அவங்கள தான் வந்து இவங்க தேர்ந்தெடுப்பாங்க. எந்த கண்ட்ரிக்கு போகிறோம், எந்த கண்ட்ரியில் இருக்க ஆடுகளங்கள் வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றதெல்லாம் யோசித்து எடுத்திருந்தா பரவாயில்லன்னு எனக்கு தோணும். சரியா? இப்போ நீங்கள் எப்படி தான் பார்த்தாலும் இந்த ஐபிஎல்ல ஜொலிச்ச ஏகப்பட்ட வீரர்கள் எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போகலை அப்படின்றதான் உண்மை. வேறு எதுவுமே மாற்றம் கிடையாது. தமிழ் பிளேயர்ஸை வந்து இவங்க எப்பவுமே எடுக்க மாட்டாங்க. ஏன் ஏன் சிஎஸ்கேலே எடுக்கல, அதுக்கு எங்க ஏன் இந்தியன் டீம் கேட்குறீங்க? சிஎஸ்கேலே தமிழ் பிளேயர்ஸ் பெருசாக இல்லையே. இதெல்லாம் யோசிக்காமல் நீங்கள் இந்தியன் டீம் வரைக்கும் போயிட்டீங்க அப்படின்னு தான் தோணுது. காரணம் இல்லை. எப்பவுமே இப்படி தான் இந்தியன் டீம் வந்து இந்தியா வந்து ஒரு பாலிடிக்ஸ் நிறைந்த அரசியல்வாதிகள் நிர்ணயிக்கிறாங்க. யார் நிர்ணயிக்கிறாங்க நிர்ணயிக்கிறாங்களோ, பெரும் பணக்காரர்கள் யார் நிர்ணயிக்கிறாங்களோ அவங்க தான் இந்தியா டீமில் விளையாட முடியும். மற்ற யாரும் விளையாட முடியாது. எல்லாம் வேடிக்கை தான் பார்க்க முடியும். நன்றி.